Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் ஈஸ்வராவதார ப்ரமாணங்கள் வேத இதிகாச புராணங்களில் நேற்றைய தொடர்ச்சி. இப்படி லோகத்திலுள்ள பல வஸ்துக்களாக இல்லாமல் பரமேஸ்வரனாக நாம் தெரிந்து கொண்டுள்ள ரூபத்தில் அவன் ஒருத்தனுக்கு மட்டுமே இருக்கும் நாமாக்களும் நடுநடுவே வருகின்றன. இவற்றை அசாதாரண நாமாக்கள் என்பார்கள். நாம் சாதாரணம் என்றால் ஆர்டினரி என்றும், அசாதாரணம் என்றால் ரொம்ப விசேஷமாக அபூர்வமாக இருப்பது என்றும் அர்த்தம் பண்ணிக்கொள்கிறோம். வாஸ்தவத்தில் சாதாரணம் என்றால் பொது, காமன், அசாதாரணம் என்றால் தனிப்பட்டது, ஸ்பெசிபிக். பரமசிவனை லோக வஸ்துக்களாக சொல்லும்போது பெரும்பாலும் பகுவசனத்திலும் பன்மையிலும் பரமசிவ மூர்த்திக்கே உரிய அசாதாரண பெயரை சொல்லும்போது ஏக வசனத்திலும் ஒருமையிலும் இருக்கும். உட்கார்ந்து கொண்டிருப்பவர்களாக, சயனித்து கொண்டிருப்பவர்களாக, தூங்குகிறவர்களாக, நிற்கிறவர்களாக, ஓடுகிறவர்களாக இப்படியெல்லாம் உள்ளவனுக்கு நமஸ்காரம் என்று சொல்லும்போது பகுவசனத்திலேயே இருக்கிறது. இப்படி கடகடவென்று நிறைய சொல்லிக்கொண்டே போன பிறகு சிவனுக்கே உரிய பெயர்களை பவனுக்கு, ருத்ரனுக்கு, சர்வனுக்கு, பசுபதிக்கு, நீலகண்டனுக்கு, சிதிகண்டனுக்கு, அதாவது அந்த நீலமே விபூதியால் வெளுத்து காண்கிற கழுத்துக்காரனுக்கு என்று ஏகவசனத்தில் கொடுத்து கொண்டு போயிருக்கிறது. சிதிகண்டனுக்கு என்று சொன்னதை அடுத்து கபர்திக்கு, விப்தகேசனுக்கு என்று இரண்டு நாமாக்களை கூறி நமஸ்காரம் தெரிவித்துவிட்டு சகசிராட்சனுக்கு, அதாவது எண்ணி முடியாத நேத்திரங்கள் கொண்டவனுக்கு, சததன்வனுக்கு, அதாவது எண்ணி முடியாத ஆயுதங்களை உடையவனுக்கு, கிரிசனுக்கு என்றெல்லாம் மேலே நமஸ்காரம் தெரிவித்து கொண்டு போகிறது. கிரிசன், கிரீசன் என்ற இரண்டும் பரமேஸ்வரனுக்கே உரிய அசாதாரண நாமாக்கள். கிரீசன் என்றால் கைலாசபதி, கிரிசன் என்றால் கைலாசவாசன். இப்படி பரமேஸ்வரனுக்கே உரிய அசாதாரணமான நாமாக்களை சொல்லிக்கொண்டு போகும்போதே நடுவில் கபர்தி, விப்தகேசன் என்ற இரண்டு பேர்களையும் சொல்லி இருப்பதால் அவையும் அவன் ஒருத்தனுக்கு உரியவை என்றாகிறது. சரி, கபர்தி என்றால் என்ன? விப்தகேசன் என்றால் என்ன?
கபர்தி என்றால் ஜடாதாரி, சடைமுடியோன். விப்தகேசன் என்றால் வபனம், சௌரம், சவரம் என்று சொல்வது. செய்யப்பட்ட கேசத்தை உடையவன், அதாவது மொட்டை தலைக்காரன். ஈஸ்வரனுக்கு அடுத்தடுத்து நேரெதிரான தன்மைகளை உடைய பெயர்களை ஸ்ரீ ருத்ரத்தில் அங்கங்கே கொடுத்து கொண்டு போயிருக்கிறது. ஜேஷ்டன் மூத்தவன், அவன்தான். கனிஷ்டன் இளையவன், அவன்தான். பூர்வஜன் ஆதியில் தோன்றியவன், அவன்தான். அபரஜன் அந்தத்தில் தோன்றுபவன், அவன்தான் என்றெல்லாம் அடுத்தடுத்து எதிரான குணங்களை சொல்லியிருக்கும் அவ்விதத்தில்தான் இங்கே ஜடாதாரியும் அவனே, முண்டனும் அவனே, சிகையை மழித்திருப்பவனும் அவனே என்று சொல்லி இருக்கிறது. கபர்தி ஜடாதாரி என்பதை பற்றி குறிப்பாக ஒரு விசேஷம் உண்டு. கபர்தம் என்றால் ஜடாமுடி. ஆனால் எல்லாருடைய ஜடாமுடியும் அல்ல. பரமசிவன் ஒருத்தனுடைய ஜடாமுடிக்கே கபர்தம் என்று பெயர். மகாவிஷ்ணு, பிரம்மா, இந்திரன் முதலான சகல தேவர்களும் ராஜாக்கள் மாதிரியான சிகாலங்கரத்தோடு ஸ்வர்ண கிரீடம் தரித்து கொண்டிருக்க யோகியான சிவன் ஒருத்தர் தானே ஜடாஜுடராக இருப்பது. பனித்த சடையும் பவளம் போல் மேனியும் என்றெல்லாம் அந்த ஜடையைத்தானே கொண்டாடுகிறோம். கங்கை, சந்திரன், நாகம், கபாலம், ஊமத்தம்பூ, கொன்றைப்பூ முதலானவைகளை தரித்து கொண்டு விசேஷ சிறப்புடன் விளங்கும் அப்படிப்பட்ட பரமேஸ்வரனின் ஜடா மகுடத்திற்கு தான் கபர்தம் என்று தனிப்பெயர் கொடுத்திருக்கிறது. அதனால் கபர்தி என்பதும் பரமசிவன் ஒருத்தனையே நேராக குறிக்கும் அசாதாரண நாமா என்பது மேலும் உறுதிப்படுகிறது. அதனால் அடுத்தாற்போல் வருகிற வியப்தகேசன் என்ற பெயரும் நேராக பரமசிவ மூர்த்தியையே குறிப்பதாகத்தான் இருக்க வேண்டும். லோகத்திலுள்ள எல்லா தச்சர்கள், குயவர்கள், செம்படவர்கள், புலையர்கள், திருடர்கள் முதலியவர்களாக கூட ஈஸ்வரனே இருப்பதைச் சொல்லும் நாமாக்களில் ஒன்றாக இல்லாமல் லோகாதீதனாக லோகாதீசனாக அவன் ஈஸ்வரன் என்ற ஒரே ஒருத்தனாக இருக்கிற நிலையில் அவனுக்கு மட்டுமே ஏற்பட்ட நாமாக்களுக்கு நடுவிலேயே விப்தகேசன் என்பது காணப்படுகிறது.
ஜடாமுடி உடையவர்களாக இருப்பவனுக்கு, மொட்டை தலையர்களாக இருப்பவனுக்கு என்று சொல்லாமல் ஒரே ஒரு கபர்தியாகவும் ஒரே ஒரு வியுப்தகேசனாகவுமே ஈஸ்வரனை சொல்லி இருக்கிறது. கபர்தி என்பது அவனுக்கேயான அசாதாரண பேர் என்றும் தெரிந்து கொண்டோம். அப்படியானால் வியுப்தகேசன் என்பதும் அப்படித்தானே இருக்க வேண்டும். இது நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். தச்சர்களாக உள்ளவனுக்கு, குயவர்களாக உள்ளவனுக்கு என்று பகுவசனத்தில் சொல்லி இப்படி லோகத்தில் உள்ள ஜீவர்களுக்குள்ளேயும் அந்தர்யாமியாகவும் ஆத்ம ஸ்வரூபியாகவும் பரமேஸ்வரன் இருப்பதை காட்டாமல் அவன் அவனாகவே இருக்கும்போது அவன் ஒருத்தனுக்கு மாத்திரமே ஏற்பட்ட பெயர்களை ஏக வசனத்தில் பவனுக்கு, ருத்ரனுக்கு, சர்வனுக்கு, பசுபதிக்கு, நீலகண்டனுக்கு, சிதிகண்டனுக்கு, கபர்திக்கு, சகசிராட்சனுக்கு, சததன்வாவுக்கு என்று அடுக்கிக் கொண்டு போகிற போது கபர்தி என்பதை அடுத்து வியுப்தகேசன் என்று சொன்னால் அது பரமசிவனுக்கு மாத்திரமே உரித்தான ஒரு முண்டிதமான சந்நியாச ரூபத்தை தான் குறிப்பிடுகிறது என்று சந்தேகத்திற்கு இடமில்லாமல் தெரிகிறதல்லவா? நம்முடைய ஆச்சாரியாலை தவிர இப்படி கேசத்தை வபனம் பண்ணி கொண்டவராக காட்டுவதற்கு எந்த மூர்த்தி ஈஸ்வரனுக்கு இருக்கிறது? நடராஜாவாகட்டும், தட்சிணாமூர்த்தியாகட்டும், காமாரி திரிபுராரி என்றெல்லாம் சிவபெருமானுக்கு இருக்கப்பட்ட அநேக மூர்த்தங்களாகட்டும், எல்லாமே ஜடாதாரியாகத்தானே இருக்கிறது. நடராஜா என்றால் விரித்த செஞ்சடை, தட்சிணாமூர்த்தி என்றால் சாந்தமாக தாழ்சடை, பைரவாதி ரூபங்களில் அக்னி ஜுவாலையாக வீசுகிற ஜடை என்றிப்படி தானே பார்க்கிறோம். இப்படியுள்ள போது வியுப்தகேசன் என்ற தனிப்பட்ட ஒரு வியக்தியாக சிகையை கலைந்த ஒரு மூர்த்தியை பரமசிவனுக்கு வேதம் ஸ்பஷ்டமாக தெரிவிக்கிறதென்றால் அது எதிர்காலத்தில் ஏற்பட போகும் சங்கராவதாரத்தை ஞான திருஷ்டியில் சொன்னதுதான். இப்படி அந்த பாஷ்யக்காரர் ஸ்ரீ ருத்ர பாஷ்யம் இயற்றிய அபிநவ சங்கரர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். குறிப்பாக ஒரு முண்டித கேசரை ஸ்ரீருத்ரத்தில் சிவ ஸ்வரூபமாக சொல்லி இருக்கிறதென்றால் அது ஆச்சாரியால்தான் என்று தாம் சொல்லிவிட்டால் போதுமா? வேறே ஆதாரம் காட்டினால்தானே சரியாயிருக்கும் என்று அந்த பாஷ்யக்காரர் புராணங்களை தேடி பார்த்தார். புராண இதிகாசங்களை கொண்டே வேதத்திற்கு அர்த்தம் காண வேண்டும் என்பதுதான் பெரியோர் கண்ட முறை. இதிகாச புராணாப்யாம் வேதம் சமுபப்ரமயேத் பிபேத் யல்பச்ருதாத் வேதோமாம் அயம் பிரதரிஷ்யதி. முதல் வரிக்கு அர்த்தம், இதிகாச புராணங்கள் வேதத்துக்கு உபபிரமணம் எனப்படும் விரிவான விளக்கம் என்பது. இப்படி இதிகாச புராணங்களையும் வேதத்தோடு கற்றறிந்தவன் நிறைந்த வித்வத்துடன் கூடிய பகுச்ருதன். இதிகாச புராண ஞானமில்லாமல் வேதத்தை மாத்திரம் எடுத்துக்கொண்டு அர்த்தம் செய்கிறவன் சிற்றறிவே படைத்த அல்பச்ருதன். இவனை கண்டாலே வேதம் நடுங்குகிறதாம். பிபேதி அல்ப ஸ்ருதாத் வேத, அல்பஸ்ருதனிடம் வேதம் பயப்படுகிறது. பிபேதி என்றால் பயப்படுகிறது. எதனால் பயப்படுகிறது? மாம் அயம் பிரதரிஷ்யதி என்று பயப்படுகிறது. அதாவது இவன் என்னை தன் இஷ்டப்படி கண்ட இடத்துக்கு இழுப்பான், மனம் போனபடி மந்திரங்களுக்கு அர்த்தம் சொல்லி வஞ்சனை பண்ணுவான் என்றே பயப்படுகிறதாம். வேதத்தில் வெளிப்படையாக தெரியாத விஷயங்களுக்கு புராண இதிகாசங்களின் துணை கொண்டுதான் அர்த்தம் காண வேண்டுமேயன்றி தன் இஷ்டப்படி பண்ணக்கூடாது. இதனால் அந்த பாஷ்யக்காரர் புராணங்களை பார்த்து சிவமூர்த்தியான வியுப்தகேசன் யார் என்று ஆராய்கிற போது வாயு புராணத்தில் பளிச்சென்று இன்னார்தான் என்று கண்டுபிடித்து விட்டார். அந்த புராணத்தில் சதுர்பி சக சிஷ்யஸ்து சங்கரோ அவதரிஷ்யதி என்று இருப்பதை பார்த்தார். நான்கு சிஷ்யர்களோடு கூடியவராக சங்கர பகவத்பாதர் அவதரிக்கப் போகிறார் என்ற இந்த வாக்கியத்தை பார்த்ததும் அவருக்கு ஸ்ரீருத்ரம் சொல்லும் வியுப்தகேசன் ஆச்சாரியால்தான் என்று நிஸ்தேகமாக புரிந்துவிட்டது. சிவரகசிய இதிகாசத்திலும் இப்படியே சான்று கண்டுபிடித்து உறுதிப்படுத்திக் கொண்டார். வியுப்தகேசன் என்பது சங்கரவதாரம்தான் என்று பாஷ்யத்தில் எழுதிவிட்டார். சங்கர பகவத்பாதர்கள் அவதார புருஷர் என்பதற்கு ஸ்ருதி பிரமாணம் பார்த்தாகிவிட்டது. இதிகாச புராண பிரமாணங்கள் கொஞ்சம் பார்க்கலாம். ஸ்ருதியில் இருப்பவற்றை விஷ்ணு புராணத்தின் பரிசிஷ்டமான விஷ்ணு தர்மோத்தரமும் வாயு புராணமும் கன்ஃபார்ம் பண்ணியிருப்பதையும் நடுவில் பார்த்தோம். இன்னும் சில பார்க்கலாம்.
சிவ ரகசியம் என்று ஒரு இதிகாசம் என்றேனே, அதை பார்ப்போம். புராணங்களை விடவும் பிராமண்யம் அத்தாரிட்டி உடையவையாக கருதப்படும் தெய்வீக கதைகளுக்கு இதிகாசம் என்று பெயர். ராமாயணம், பாரதம் இரண்டும் இதிகாசங்களே. அப்படி சிவ சம்பந்தமாக உள்ள இதிகாசம் சிவ ரகசியம். பாரதம் மாதிரியே ஐம்பதினாயிரத்துக்கு அதிகமான கிரந்தம், ஸ்லோகங்கள் கொண்ட பெரிய புஸ்தகம். சுப்பிரமணிய சுவாமி ஜைகீஷவ்யர் என்ற ரிஷிக்கு அதை உபதேசித்தார். ஜைகேஷவ்யர் சுத மகா பௌராணிகருக்கு உபதேசிக்க சுதர் மூலமாக அது நைமிசாரண்ய முனிவர்களுக்கு உபன்யசிக்கப்பட்டு லோகத்திற்கு பிரச்சாரமாயிற்று. அதனால் ஜைகீஷவ்யர் செய்ததாகவே அதை சொல்வது வழக்கம். சுப்பிரமணியரும் தாமாக இதை ஜைகீஷவ்யருக்கு உபதேசித்ததாக சொல்லிக் கொள்ளவில்லை. பூர்வத்தில் தம்முடைய பிதாவான பரமேஸ்வரர் அம்பாளுக்கு சொன்ன இதிகாசத்தையே இப்போது தாம் சொல்வதாகத்தான் சொன்னார். ராமாயணத்தில் ஏழு காண்டம் என்றும் பாரதத்தில் பதினெட்டு பர்வம் என்றும் பிரித்திருப்பது போல சிவ ரகசியத்தை பனிரெண்டு அம்சங்களாக பிரித்திருக்கிறது. அவை முழுக்க ஈஸ்வர சம்பந்தமான விஷயங்களையே சொல்லும். அவற்றில் ஒன்பதாவது அம்சத்தில் சிவ பக்தர்களுடைய சரித்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. நம்முடைய அறுபத்து மூன்று நாயன்மார்கள் சரித்திரங்கள் கூட இவற்றில் வந்துவிடுகின்றன. மாயவரத்திற்கு பத்து மைலில் உள்ள கஞ்சனூர் என்ற ஊரில் வைஷ்ணவராக பிறந்து அப்புறம் பல திவ்ய அற்புதங்கள் நடந்து பரம சைவராக ஆகி ஹரதத்த சிவாச்சாரியார் என்றே பெயர் பெற்ற ஒரு பெரியவர் உண்டு. அவருடைய கதை கூட இதில் சிவ ரகசியத்தின் ஒன்பதாவது அம்சத்தில் வந்துவிடுகிறது. இம்மாதிரி இன்னொரு விற்த்தாந்தமாகவே அங்கு நம் பகவத்பாதாளின் சரித்திரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிற்காலத்தில் நடக்கப் போகிற இந்த சரித்திரங்களை ஞான திருஷ்டியில் பார்த்து சொல்லும் முறையில் விவரித்திருக்கிறது. சிவ ரகசியம் சிவபக்தியை விசேஷித்து சொல்வதற்காக ஏற்பட்ட நூல். நம்முடைய ஆச்சாரியாளுக்கு முக்கியமாக இருக்கிற அத்வைத ஞான மார்க்கம் அந்த புஸ்தகத்துக்கு முக்கியமான விஷயமில்லை. ஆனாலும் ஆச்சாரியால் ஞானாவதாரம் போலவே பக்தாவதாரமாகவும் இருந்தவர். அதிலும் அவருக்கே பிரத்யேகமான பிரக்யாதி கூறும்படியாக ஈஸ்வரன், விஷ்ணு, அம்பாள், சுப்பிரமணியர் என்றிப்படி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் பரம பக்தர் என்று சொல்லும்படியான சகல தேவதா பக்தாவதாரமாக இருந்தவர். அவரே தெய்வமாயிருந்த போதிலும் ஞானஸ்வரூபமான பரபிரம்மமாகவே இருந்த போதிலும் ஜனங்களுக்கெல்லாம் ஞானத்துக்கு பூர்வாங்கமாக பக்தி ஊட்ட வேண்டும் என்றே அவதார லட்சியத்திற்காக தாமும் பக்தராக நடித்து காட்டினார். சேத்திரம் சேத்திரமாக யாத்திரை பண்ணுவது, ஸ்தோத்திரம் பண்ணுவது, பூஜை முதலான அனுஷ்டானங்கள் பண்ணுவதென்று காட்டி பக்தராக நடித்தார். அதில் அம்பாள் பக்தராக சௌந்தரிய லகரி முதலானதுகள் பண்ணியும் ஸ்ரீ சக்கர பூஜை அநேக ஆலயங்களில் ஸ்ரீ யந்திர பிரதிஷ்டை செய்தும் இருக்கிறார். பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் என்று தேசம் பூரா பஜனை பண்ணி கொண்டு போயும் விஷ்ணு சகஸ்ரநாம பாஷ்யாதிகள் எழுதியும் விஷ்ணு பக்தராக விளங்கி இருக்கிறார். இப்படி ஒவ்வொரு தெய்வத்தின் பக்தராகவும் தம்மை காட்டிக்கொண்டதில் உத்தமமான சிவ பக்தராகவும் அநேகம் செய்திருக்கிறார். அவருடைய மடங்களில் முக்கிய மூர்த்தியாக சந்திர மௌலீஸ்வரனைத்தான் வைத்திருக்கிறார். அவர் விபூதி ருத்ராட்சதாரியாக இருந்திருக்கிறார். சிவானந்தலகரி முதலான சைவமான ஸ்தோத்திரங்களும் அனுகிரகித்திருக்கிறார். இப்படி சிவபக்தி வளர்வதற்கு அவர் உபகாரம் செய்திருக்கிறார் என்ற ரீதியிலேயே அவருடைய சரித்திரத்திற்கும் சிவ ரகசியத்தில் இடம் கொடுத்திருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.